உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். யாழ்ப்பாண பெண்களுக்கு சாரி கட்ட தெரியாதா? யாழ்ப்பாண பொம்பளைகளுக்கு ஒரு ஆண் வந்துதான் சாரி கட்ட சொல்லித்தர வேண்டுமா? யாழ்ப்பாண பெண்கள் எல்லாம் சாரியே கட்டினதில்லையா? அவர்களுக்கு சாரி கட்டவே தெரியாதா? யாழ்ப்பாணம் சீரழிகின்றது, வடமாகாணம் சீரழிகின்றது, சமூக சீர்கேடு, கலாச்சார சீர்கேடு என்ற மாதிரியான நிறைய விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களில் தற்போது உலாவிக் கொண்டு வருகின்றது. அதற்கான என்ன காரணம் என்று சொல்லி கேட்டீங்கள் என்றால், நிச்சயமாக யாழ்ப்பாணத்தில ஒரு நிறுவனத்தால், ஒரு அழகு கலை சார்ந்த ஒரு நிறுவனத்தால ஒரு பட்டறை, அதாவது வந்து இந்த ஒர்க் ஷாப் அல்லது பயிற்சி பட்டறை ஒன்று எது சம்பந்தமாக சொல்லி கேட்டால், சாரி கட்டுவது தொடர்பாக, saree draping தொடர்பாக ஒரு பயிற்சி பட்டறை ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பயிற்சி பட்டறையை யார் நடாத்த போறாங்க என்றால், அவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா திவ்யன் என்று சொல்லப்படுகின்றார். இவர் மலேசியாவில இருந்து வருகின்றார். அந்த திவ்யன் தொடர்பாக நீங்கள் நிச்சயமாக காணொளிகளை பார்த்திருக்க முடியும். தென்னிந்தியாவினுடைய பல பிரபல்யமானவர்களுக்கு மற்றது நடிகர்களுக்கு எல்லோருமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இவர் தான் வந்து சாரி கட்டி கொண்டு இருக்கின்றார். சாரி கட்டி அவர் வந்து தன்னுடைய சமூக வலைத்தளத்துல வந்து வீடியோக்களை வந்து பதிவு செய்வது வழக்கமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆக அந்த சாரி டிரேப்பிங்ல வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ற பிரபலமானவர். அந்த தொழில வந்து, அதாவது சாரி டிரேப்பிங்ல வந்து அவருக்கு வந்து அதிகமான அனுபவம். அதே நேரம் அதை வந்து ஒரு ஒழுங்காக செய்கின்றது, வந்து விரும்பி நல்லா நீட்டாக செய்யக்கூடிய, உண்மையிலேயே அவருடைய saree draping வந்து நிச்சயமாக அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த saree draping வந்து அவர் விரும்பியும் அவ்வளவு நீட்டாக வந்து செய்யக்கூடிய ஒரு ஆள். இப்படி இருக்கையில அவரை யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து அவர் மூலமாக ஒரு பயிற்சி பட்டறை ஒன்றை வந்து வழங்குவதற்கு யாழ்ப்பாணத்துல ஒரு நிறுவனம் ஒன்று ஒழுங்கு செய்திருக்கின்றது. இந்த விடயத்தினால்தான் தற்போது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்துல அதாவது சாரி கட்ட பெண்களுக்கு வந்து சாரி கட்ட தெரியாத என்ற மாதிரியான விமர்சனங்கள் நிறைய வந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுல ஒரு சாரார் விமர்சனங்களை முன்வைத்தாலும் ஒரு சாரார் சொல்லி என்ன சொல்லி பாருங்க, அதாவது ஒரு சாரார் வந்து சொல்ற விஷயம் என்னென்றால், இவர்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து சாரி கட்ட தெரியாதா, ஒரு ஆண் வந்து சாரி கட்டுவதா பெண்களுக்கு என்ற மாதிரியான நிறைய கேள்வி இருக்கின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஒரு அதாவது வந்து இவர் வந்து ஒரு மொடலை மேடையில வந்து வைத்து அந்த மொடலுக்கு வந்து சாரியை வந்து ட்ரை பண்ணி காட்டுவார். அப்படி காட்டைக்குள்ள அந்த அந்த பெண் பாத்தீங்கன்னு சொன்னா, மொடல் பாத்தீங்கன்னு சொன்னா சாரி கட்டுவதற்கு முன்னே இருக்கிற மாதிரியாக சொல்ல போனால் அந்த டூ பீஸோட அந்த மாதிரி, அதாவது உள்பாவாடையோட போய் வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை தான் வந்து காணப்படுகின்றது. அப்படி இருக்கைக்குள்ள அது சமூக சீர்கேடாக அமையக்கூடும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அது வந்து இது போன்ற எவ்வளவு பெண்களை வந்து கேடாக்கிவிடும், யாழ்ப்பாணத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை கெடுத்து விடும் என்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்னொரு சாரார் என்ன சொல்லினோம்னு சொல்லி பார்த்தீங்கள் என்றால், உண்மையிலேயே இப்ப saree draping என்பது வந்து ஒரு ஆண் செய்வது வந்து தவறான விடயம் அல்ல. அந்த saree draping செய்யக்கூடிய அவர் பாத்தீங்கன்னு சொன்னால் அது அவருடைய கலை. அவர் வந்து அதை வந்து பஷனாக செய்கின்றார். அவர் வந்து அந்த தொழிலை வந்து விரும்பி செய்கின்றாரே தவிர அங்கு அவருக்கு எந்த விதமான ஆபாசமும் தெரியவில்லை. அது வந்து அந்த saree draping நீட்டா செய்கிறதுல அவருக்கு திருப்தியே தவிர அந்த பெண்களை அவ்வாறு நிற்க வைப்பதுல வந்து அவருக்கு திருப்தி இல்லை. அவர் வந்து ஒரு கலையை கலையாக பார்க்கின்றார். அந்த கலையில வந்து தன்னை வளர்த்து கொண்டிருக்கின்றார் என்ற மாதிரியாக ஒரு சாரார் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதே நேரம் ஒரு காணொலி ஒன்றையும் பார்த்திருந்தேன். அதாவது இந்த அழகியல் துறையில படிக்கக்கூடிய ஒரு மாணவன் ஒருவன் சொல்லியிருக்கின்றார். அதாவது மருத்துவர் ஒருவரிடம் போயிட்டு, ஆண் மருத்துவரிடம் போயிட்டு நான் வந்து பிரசவம் செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி என்னால கதைக்க முடியாது, அல்லது வந்து நான் வந்து ஒரு அறுவை சிகிச்சை, அதாவது வந்து அறுவை சிகிச்சையின் போது நாங்கள் வந்து சில தனிப்பட்ட உடல் பாகங்கள் எல்லாம் செய்து கொள்ளும் போது அவசர சிகிச்சைகளின் போது நான் ஒரு ஆண் மருத்துவரிடம் செய்து கொள்ள முடியாதுன்னு சொல்லி எல்லாம் சொல்லிக் கொள்ள முடியாது. எங்களுக்கு உயிர் முக்கியம்னு சொல்லி சொன்னால் நாங்க போவோம். அதே நேரம் அது அவர்களுடைய தொழில் என்பது போல இதுவுமே ஒரு தொழிலாக கலையாகத்தான் பார்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியுமே ஒரு சாரார் சொல்லி இருக்கிறோம். இப்படியாக அந்த சமூக வலைத்தளங்களை இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் போய்கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இதை பார்க்கல இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஆண் வந்து சாரி கட்டக்கூடாது என்று சொல்றதுமே வந்து ஒரு தவறான விடயம். அதே நேரம் பெண்கள் கலாச்சாரம் சொல்லி சொன்னால் பெண்கள் சாரி கட்டுகிறார்கள் சொல்லி சொன்னால் இன்றைக்கு எந்த ஆண்கள் வந்து அதிகமாக வேட்டி அணிகின்றார்கள்? கலாச்சாரம் வந்து யாழ்ப்பாணம் அல்லது தமிழர் கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் வேட்டி அணிவதான ஒரு வழக்கமான விஷயம். அப்படி இருக்கையில எந்த ஆண்கள் இன்றைக்கு வந்து இந்த ஆலயங்கள் திருமணங்களை தவிர வேட்டி அணிகிறார்கள் என்ற ஒரு கேள்வியை ஒரு சாரார் வைத்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இன்னொரு விடயம் ஒன்றை நான் குறிப்பிட்டுக் கொண்டு காணொலியை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். என்று சொல்லி பாத்தீங்கள் என்றால், அதாவது யாழ்ப்பாணத்துல பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் ஆகிக்கொண்டு இந்த காலத்துல இந்த ஏஐ தொழில்நுட்பமே வந்த காலத்துல நிறைய அப்டேட் வந்து வந்திருக்கின்றது. ஆரம்பத்துல இருந்தவங்க கட்டின சாரிக்கும் ஆரம்பத்துல இருந்தவங்க இருந்த மாதிரியான ஆடைகளுக்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் இப்ப இல்லை. நாங்கள் வந்து இப்ப இன்னுமே எங்களை வந்து மெருகேற்றி கொண்டு வந்து போயிட்டோம். அது வந்து எங்களுடைய ஆடை சுதந்திரம் சொல்லி நாங்கள் சொல்லிக் கொள்றோம். அப்படி இருக்கைக்குள்ள இதையுமே அந்த அழகு கலையில வந்து ஒரு ஒரு அடுத்தபடியான நிலையை தவிர இது வந்து ஒரு கலாச்சார சீர்கேடு அல்ல, கலாச்சார திணிப்பு. சிலர் வந்து அது கலாச்சார திணிப்பு, அதாவது எங்களுக்கு வந்து இது சீர்கேடு என்றே தெரியாத அளவுக்கு அதை வந்து கலாச்சார சீர்கேடாக திணிக்கப்படுகின்றது சொல்லி ஒரு சாரார் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அடுத்த விடயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப எல்லாம் பண்ணி சொல்லி சொன்னா இந்த யாழ்ப்பாணத்திற்கு வடமாகாணத்திற்கு இந்த தென்னிந்திய பிரபலங்கள் வந்து தென்னிந்திய பாடகர்கள் இசையமைப்பாளர்களை சொல்லலாம் வாரது வந்து ஒரு அதிகமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கையில சிலர் வந்து சொல்லி இருந்தார்கள் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, தமன்னாவை கூப்பிட்டு ஆட வைக்கிறீர்களெல்லாம் நீங்கள் எங்க போயிருந்த நீங்கள் தமன்னாவை கூப்பிட்டு தமன்னா அரைகுறை ஆடைகளை பார்க்க இல்லையா இருந்தால் இப்ப சமூக சீர்கேடை பற்றி கதைச்சு கொண்டிருக்கணும்னு சொல்லி சொல்லப்படுது. உண்மையிலேயே அந்த தமன்னா வந்து ஆடைகளையுமே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு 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 ஆடல் பாடல் நிகழ்வு கேட்க அந்த நிகழ்வை பார்க்கக்கூடியவர்களுமே வந்து அந்த கலாச்சாரத்தை இருக்கக்கூடியவர்களாக அந்த நிகழ்வு கலாச்சார சீர்கேடாக தெரியவில்லையா, இது சீர்கேடாக தெரிகிறதா என்ற மாதிரி எல்லாம் சொல்லுகின்றார்கள். அதே நேரம் அந்த saree draping செய்பவர் மீது எந்த ஒரு விதமான விமர்சனமே வைக்க முடியாது. அவர் தன்னுடைய தொழிலை செய்கின்றார். அதை ஒரு கலையாக தான் நேசித்து அந்த விடயத்தை செய்யும் போது இப்படியான விமர்சனங்களை அவர் வைக்க முடியாது. அதே நேரம் யாழ்ப்பாணத்துல மாநகர சபையோ அல்லது பிரதேச சபையோ அங்கீகாரம் கொடுத்துதான் அந்த நிகழ்வு வந்து நடத்தப்படுகின்றது. அப்படி இருக்கையில எப்படி வந்து இதை வந்து சமூக சீர்கேடு என்று சொல்லியும் இப்ப என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த saree draping செய்பவர் மீது ஒட்டுமொத்தமான விமர்சனங்களுமே வந்து கொண்டிருக்கின்றது. அவர் ஒரு தனிப்பட்ட நபரே தவிர அந்த நிகழ்வு என்பது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எந்த வகையில சமூகத்தை சீர்கேடாக்கும் என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. ஏன்னா இதுல வந்து இது ஒரு சென்சிட்டிவான விஷயம் தான். இதுல வந்து கருத்து சொல்வதே வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு எங்களுக்கே ஒரு ஆபத்தான விஷயம் தான். நான் ஒண்ணு சொன்னேன்னா நீங்க என்னையுமே பேசி போடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து நிச்சயமாக இருக்கின்றது. நான் என்ன நினைக்கிறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிச்சயமாக இப்ப அந்த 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 மாடல் வந்து தான் வந்து சாரி கட்டுவதற்கு முன்பதாக அந்த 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 சாரி கட்டுவதற்கு முன்னரான நிலையில வந்து அப்படி நிற்கிறான்னு சொல்லி சொன்னால் மாடல் அது அவருக்கு ஒரு தொழில், அவர் வந்து அந்த விஷயத்தை விரும்பி செய்கிறார் என்று சொல்லியும், அதே நேரம் கட்டி விடுறவர் அந்த இடத்துல பெண்களை வந்து ஆபாசமாக தொடவோ பார்க்கவோ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில வந்து செய்வதாக யாருமே சொல்லவில்லை. அவர் அந்த சாரி கட்டுகிற அந்த விஷயத்தை வந்து அவ்வளவு ரசிச்சு அவ்வளவு கலையோட செய்கின்றார் என்று சொல்லிதான் பார்க்கப்படுகிறது. ஆனா இதுல எங்க பிரச்சனையாகும் சொல்லி பாத்தீங்கன்னா அது யாழ்ப்பாணம் என்று சொல்லி வரைக்குள்ள யாழ்ப்பாணத்துக்குன்னு சொல்லி ஒரு கலாச்சாரம் இருக்கு, யாழ்ப்பாணத்துக்குன்னு சொல்லி ஒரு பழக்க வழக்கம் இருக்கு, தனித்துவம் இருக்குன்னு சொல்லித்தான் அங்கு பிரச்சனையாக எழுகின்றது. நீங்கள் இந்த விடயம் தொடர்பாக என்ன நினைக்கின்றீர்கள்? இந்த விடயம் யாழ்ப்பாணத்தினுடைய கலாச்சாரத்தை சீர்கேடாக்குமா, அல்லது வந்து இது ஒரு முறைகேடான விடயமா, அல்லது ஒரு அழகு கலையில வந்து ஒரு அப்டேட்டான விடயமா, என்ன நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதை வந்து என்னுடைய காணொலிகளை உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு செல்லுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.